ஏப்ரல் ஒன்னு முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு என்ற செய்தி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இந்த கட்டண உயர்வு அவசியமற்றது. எதற்காக என்றால், ஆண்டுக்கு ஒரு முறை இது போன்ற கட்டணம் உயர்த்துவதிலே ஒன்றிய அரசு குறிக்கோளாக திகழ்கிறது. இரண்டு முறை உயர்த்துகிறார்கள். ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஒரு முறையும், அடுத்த ஆறு மாதத்திற்கு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஒரு முறையும், இரண்டு முறை ஆண்டிற்கு கட்டண உயர்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்டண உயர்வு அவசியமற்றது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எதற்காக என்றால், ஒவ்வொரு ஆண்டும் புதிய வாகனங்கள் பதிவாகியபடி உள்ளது. லட்சக்கணக்கான வாகனங்கள் புதிய வாகனங்கள் பதிவாகிறது. அப்படி புதிய வாகனங்கள் பதிவாகும் பொழுது கட்டணம் குறைக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இது போன்ற விதிகளை எல்லாம் ஒன்றிய அரசு போக்குவரத்து ஆணையம் இதை பின்பற்றுவதில்லை. அது மட்டுமல்லாது இந்திய ஒன்றியத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் எண்ணற்ற வாக்குறுதிகளை அள்ளி வாரி வீசியிருக்கிறார் போக்குவரத்து அமைச்சர் அவர்கள். அதாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அறுபது கிலோமீட்டருக்கு இடையே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லாம் அகற்றப்படும் என்றார். ஆனால் இந்நாள் வரையில் அகற்றப்படவில்லை. அதே போன்று உள்ளூர் வாசிகள் ஆதார் கார்டை காண்பித்து இலவசமாக பயணிக்கலாம் என்றார். இந்நாள் வரையில் அது போன்ற எந்த திட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. அதே போன்று நகராட்சி மாநகராட்சி பகுதி அருகாமையில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லாம் அகற்றப்படும் என்றார். இந்நாள் வரையில் அது போன்ற எந்த நடவடிக்கைகளும் அவர்கள் ஈடுபடவில்லை. அதே போன்று மூணாயிரம் ரூபாய்க்கு பாஸ்டாக் பாஸ் வாங்கிவிட்டால் கார்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் இலவசமாக பயணிக்கலாம் என்றால் அந்த திட்டமும் இந்நாள் வரை நடைமுறைக்கு வரவில்லை. ஆகவே பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடிய இந்த சூழலை அவர் கைவிட வேண்டும். இந்த கட்டண உயர்வு அவசியமற்றது. இந்த கட்டண உயர்வு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களின் விலையெல்லாம் விண்ணை மூட்டக்கூடிய அளவில் உயரும். அதே போன்று கடந்த மூன்று ஆண்டு காலத்திற்கு முன்பே தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் முப்பத்தி இரண்டு சுங்கச்சாவடிகள் காலாவதியான சுங்கச்சாவடிகளாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய போக்குவரத்துறை அமைச்சருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்நாள் வரையில் அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காலாவதியான சுங்கச்சாவடிகள் அகற்றப்படவில்லை. அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த பரனூர் சுங்கச்சாவடி காலாவதி ஆகிவிட்டதாக சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கிறது. ஏறத்தாழ ஆறு ஆண்டுகளாக பணம் வசூல் செய்யப்படுகிறது. பணம் வசூல் எதற்காக செய்யப்படுகிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் இதுவரை மக்கள் பணம் சுரண்டப்பட்டிருப்பதாக, பரனூர் சுங்கச்சாவடியில் மட்டும் குறிப்பாக சுரண்டப்பட்டிருப்பதாக அறிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் இவர்கள் கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. பரனூர் சுங்கச்சாவடி போன்ற சுங்கச்சாவடிகள் காலாவதியான சுங்கச்சாவடிகளிலே அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. ஒரு சுங்கச்சாவடி என்றால் முதலுதவி மையம் இருக்க வேண்டும். அதே போன்று ஆம்புலன்ஸ் வசதி இருக்கப்பட வேண்டும். சாலைகளிலே விபத்து என்றால் அந்த வாகனங்களை அப்புறப்படுத்துவதற்கான கிரேன் வசதி கிடையாது. சுகாதாரமான குடிநீர் கிடையாது. ஓட்டுநர்களுக்கான ஓய்வறை இருக்கப்பட வேண்டும். ஓட்டுநர்களுக்கான சுகாதார குடிநீர் இருக்கப்பட வேண்டும். இது போன்ற அடிப்படை வசதிகளை எதுவுமே செய்து தரப்படாமல் தமிழகத்தில் ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட இது போன்ற சுங்கச்சாவடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சுங்கச்சாவடிகள் எல்லாம் இழுத்து மூடப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. ஆகவே இந்த கட்டண உயர்வை கண்டித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய விலையேறக்கூடிய நாற்பது சுங்கச்சாவடிகளிலும் தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சங்கம் கூட்டமைப்பு மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த சுங்கச்சாவடிகள் எல்லாம் அகற்றப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கணேஷ், மாநில செய்தி தொடர்பாளர், தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு.